ரோமர் 16 கடைசியில சொல்லுகிறது வேதம், சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தான உங்கள் காலின் கீழ் நசுக்கி போடுவார். அவர் யார் தெரியுமா? சமாதானத்தின் தேவன். சமாதானத்தின் தேவன் என்ன செய்கிறார் என்றா, நீங்க விரும்பி சாத்தானை கூப்பிட்டாலும், நீங்க விரும்பாம சாத்தான் உங்க இல ஏவினாலும், சாத்தான உங்க காலின் கீழ் போட்டு நசுக்கி போடுகிறவர் நம் தேவன். சாத்தானுடைய செயல்கள் அழிக்கப்படும், சாத்தானுடைய கிரியைகள் அழிக்கப்படும், பிசாசுனுடைய கிரியைகள் அழிக்கப்படும், சிலரை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த பொல்லாத கிரியைகள் அழிக்கப்படும். பொல்லாத ஆவி, பொய்யின் ஆவி, அல்லது வஞ்சக ஆவி, அல்லது எரிச்சலின் ஆவி, இதெல்லாம் பெரிய ஹீரோ, நீங்க மாட்டிக்கிட்டீங்க, உங்க வாழ்க்கை தொலைஞ்சு போயிரும் என்பதற்காக அல்ல. இந்த பொல்லாத ஆவியின் கிரியையிலிருந்து ஆண்டவர் இன்றைக்கு உங்களை விடுவிக்க போகிறார். இந்த எரிச்சலின் ஆவி கிரியையிலிருந்து ஆண்டவர் உங்களை விடுவிக்க போகிறார். நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக நம்ம காலின் கீழே அந்த சாத்தானை நசுக்கி போடுவார்.